ஆமா, கோயில் குளத்துல கரெக்டா நீ என்னத்தான் பார்த்த?
மூணு தலை ஆறு கை வச்சிருக்கிற ஒரு காட்டேரி ஒரு கையில டார்ச் வச்சிருந்தது.
டார்ச்சா? அது எதுக்கு?
ஒருவேளை பவர் கட் சமயத்துல இருட்டுல செத்து போன காட்டேரியா இருக்கும் இல்ல?
தெரியலடா.
ஆமா ஆமா,
நம்ம பக்கத்தூர் நாராயணன் புள்ளத்தாச்சி வயிறோட விழுந்து இறந்த குளம் அது.
அப்ப அது நாராயணி தான், டவுட்டே கிடையாது.
ஓ,
நேத்து பாதி ராத்திரில கோயில் குளத்துல ஒரு பொண்ணுடைய பாட்டு கடிச்சு.
ஓ
வெள்ளிக்கிழமைன்றதால நான் வெளியே வரலப்பா.
அப்ப கூட இருந்த ரெண்டு தலை யாருது?
நாராயணனுடைய பொண்ணு தான் பசாபது கர்ப்பமா இருந்தால.
ஆ, சுருக்கமா சொல்லணும்னா நாராயணன் குடும்பமே அங்கதானே இருக்கு சாமி.
அப்படி பார்த்தா பூஜை ஓமெல்லாம் செய்யணும் போலக்குதா.
ஆ ஆ, அப்பனா பேசி நிக்கிறதுக்கு டைம் இல்லை, நாங்க எதையாச்சும் ஒண்ணு பண்றோம். அப்ப நம்ம கிளம்புறோம். கமிட்டியை கூப்பிடணும்ல. வாங்க சாமி.
அடே, உங்களுக்கு இதெல்லாம் ஒரு சாக்கா போச்சு.
நான் கிளம்பட்டா?
உன்னிகிருஷ்ணன்,
போடா போடா.
போறேன்.
ஓ ஓ.
நாங்க டாக்டரை பார்த்துட்டு வரோம்.
வாங்க போலாம்.